அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், நல்லவர்கள், நம்மவர்கள் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வின் மகத்தான கருணையினால் இன்று ஓதப்பட்ட வசனங்களிலே அல்லாஹ் கியாமத் நாளிலே மஹ்ஷர் மைதானத்தை பற்றிய செய்திகளை அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். நம்மை விட்டும் மறைந்துவிட்ட முன்னோர்களுக்காக எப்படியெல்லாம் பாவ மன்னிப்பை தேட வேண்டும் என்ற செய்திகளை அல்லாஹ் சொல்கின்றான். ஒரு பெண்மணி தன்னந்தனியாக அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வந்து மிகப்பெரிய வாதாட்டம் செய்து அந்த பெண்மணி வெற்றி பெற்றதை அல்லாஹ் தாலா ஒரு சூறாவினுடைய தொடக்கமாக அல்லாஹ் சொல்லி காண்பித்திருக்கின்றான். இப்ப நிறைய செய்திகளை சொல்லி காண்பிக்கக்கூடிய இந்த செய்திகளுக்கு மத்தியிலே ஷைத்தானையும் மனிதனையும் பற்றிய வேறுபாடுகளை காணக்கூடிய ஒரு வரலாற்றையும் அல்லாஹ் சொல்லி தருகின்றான். ஷைத்தான் என்னைக்குமே என்ன செய்வான்னா, மனுஷன்ட்ட வந்து நேரடியாக பேசும்போது நான் உனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பன்பா அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உண்டாக்குவான். அதை நம்பி நம்ம போயிட்டோம்னா நம்மளை ஒரேடியை கவுத்து விட்டு அவன் ஒதுங்கிடுவான். நமக்கு அவனுக்கு சம்பந்தம் இல்லைன்ற மாதிரி ஒதுங்கி போயிடுவான். அப்படிப்பட்ட ஒரு வரலாறை எல்லாம் சொல்லி காண்பித்திருக்கின்றான். ஒரு மிகப்பெரிய முன்னால் வாழ்ந்த யூத சமுதாயத்தை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு அறிஞர், அவர் ரொம்ப அல்லாஹ்வை வணங்கிட்டே இருந்தார். ரொம்ப வணக்கசாலி. தன்னந்தனியா ஒரு மாட மாளிகை அமைச்சு அதில் உட்கார்ந்து யாருக்குமே தெரியாம தன்னந்தனியா வணங்கிட்டு இருப்பார். காலை நேரத்தில் வருவார், தேவையான தண்ணி உணவு இதெல்லாம் எடுத்துட்டு அந்த மாளிகைக்கு போயிடுவார், அந்த மாடத்துக்கு போயிடுவார். உட்கார்ந்து அல்லாஹ் வணங்கிட்டே இருப்பார். இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இவருக்கு அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய ஒரு வல்லமை என்னன்னா, யாருக்காவது ஓதி பார்த்தாருன்னா அல்லாஹ் தாலா பரிபூர்ணமான ஷிஃபாவை அல்லாஹ் கொடுப்பான். அதுல குறிப்பா பைத்தியம் பிடித்திருக்கக்கூடிய மக்களை இவர் ஓதி பார்த்தாருன்னா அவங்களுக்கு அல்லாஹ் பரிபூர்ணமான ஷிஃபாவை அல்லாஹ் கொடுப்பான். இவருடைய சோதனை பாருங்க. அந்த ஊர்ல பைத்தியம் பிடிச்ச ஒரு பெண்மணி, ரொம்ப அழகான பெண்மணி. அந்த பெண்மணியை கூப்பிட்டு அவங்க வீட்டுக்காரங்கெல்லாம் வர்றாங்க. வந்து சொல்றாங்க, இந்த பெண்மணிக்கு ஓதி பார்க்கணுன்றாங்க. அவர் ஓதி பார்க்குறாரு. ஓதி பார்த்து முடிஞ்சோடனே அந்த குடும்பத்தார் சொல்றாங்க, நாங்கள் வெளியூருக்கு போகிறோம், இந்த பெண்மணி பைத்தியம் பிடிச்சதா இருக்குது, ஒரு 3 நாளைக்கு இங்கேயே தங்கட்டும், உங்கள்கிட்ட தங்கி நீங்கள் ஓதி பார்த்து நாங்கள் வந்துட்டு கூப்பிட்டு போகிறோம்னு இந்த குடும்பத்தார் சொல்கிறாங்க. இவர் எவ்வளவோ மறுக்கிறாரு. இல்லை இல்லை, எங்களுக்கு பாதுகாப்புக்கான இடம் எங்கேயுமே கிடையாது, உங்கள்கிட்ட தான் பாதுகாப்பு, நம்பிக்கையான மனிதர் நீங்கள் தான் அப்படின்னு விட்டுட்டு போயிடுறாங்க. விட்டுட்டு போனால் இவர் இந்த பெண்மணிக்கு 3 நாள் ஓதி பார்க்குறார். ஓதி பார்க்கக்கூடிய நேரத்தில் சைத்தான் மெதுவாக வர்றான். வந்து கேட்குறான், நீனும் அந்த பெண்மணி தானே தனியாக இருக்கிற, தவறு செய்யறதுக்கான எல்லா சாத்தியமும் இருக்குது. குடும்பத்தார் நம்பி விட்டுட்டு போயிருக்கான். அந்த பெண்மணி நல்ல அறிவுள்ள பெண்மணியும் கிடையாது, அறக்குறையான புத்தி சுவாதனம் இல்லாத ஒரு பெண்மணி தானே. நீ அந்த பெண்ணோட தவறா நடந்தா என்ன அப்படின்னு லேசா ஒரு சிந்தனை உண்டாக்குறான். அப்ப இவர் பார்க்கிறாரு, பெரிய தப்புப்பா தான் செய்யக்கூடாதுப்பா அப்படின்னு சைத்தான்ட்ட சொல்றாரு. இல்லை இல்லை, சந்தர்ப்பம் கிடைக்கும் போது பயன்படுத்த வேண்டியதுதானப்பா அப்படின்னு சைத்தான் மெதுவாக அவர்கிட்ட ஒரு சூழ்நிலை உண்டாக்க கடைசியில் அவர் யோசிச்சு பார்க்கிறாரு, அழகான பெண்மணி, நமக்கு சைத்தான் ரொம்ப அழகாகவும் அந்த பெண்மணியை காமிக்கிறான். இது யாருமே கிடையாது, யாரும் பார்க்கவும் இல்லை, யாருக்கும் தெரிய போறதும் கிடையாது, இந்த பெண்ணும் யார்கிட்ட போய் சொல்ல போறதும் கிடையாது. தவறை பண்ணா என்னன்னு முடிவு பண்றாரு. தவறை பண்ணிடுறாரு. தவறை பண்ணி முடிச்ச உடனே அந்த பெண்மணி கர்ப்பமாயிடுறான். இந்த சமயத்துல சைத்தான் பக்கத்துல வர்றான். எப்பா, ஒரு பெண்ணை தவறா நீ பயன்படுத்திட்ட, அந்த பெண்ணு கர்ப்பமா இருக்குது, இன்னைக்கு இல்லை என்னைக்கா ஒரு நாளைக்கு வெளியே தெரியதான் போகுது, தெரிஞ்சா நீ என்னப்பா செய்வ, உன் மானமெல்லாம் போயிருமே, உன்னுடைய மரியாதையெல்லாம் போயிருமே, நீ என்ன செய்ய போற, இவ்வளோ பெரிய தவறை பண்ணிட்டியப்பா அப்படின்னு கேட்கும்போது, நீ தானப்பா இப்படி தப்பா பண்ண சொன்ன அப்படின்னு கேட்பார். நான் பண்ண சொன்னா உனக்கு அறிவு எங்க போச்சு அப்படின்னு சைத்தான் கேட்பான். சரி பண்ணியாச்சு, இப்போ என்ன செய்யறது, இப்போ ஏதாவது வழியை சொல்லு அப்படின்ன உடனே குடும்பத்தார் வர்றதுக்கு முன்னாடி மரியாதையா அந்த பெண்ணை கொன்னுரு. கொன்னுட்டேன்னா யாருக்குமே தெரியாது. கொன்னுட்டு நீ துறக்கூடிய முசல்லா இருக்குதே, அது கீழே தோண்டி புதைச்சிரு. புதைச்சிட்டு முசல்லா விரிச்சிட்டேன்னா யாருக்குமே தெரியாது. குடும்பத்தார் வந்து கேட்டாங்கன்னா, நான் தொழுதுட்டே இருந்தேன், வணங்கிட்டே இருந்தேன், அந்த பெண்மணி எங்க போச்சோ தெரியலன்னு சொல்லி முடிச்சிருப்பான்னு. இது நல்ல வழியா இருக்குதே அப்படின்னு சொல்லி அவர் அதே மாதிரி செஞ்சார். ஆரம்பத்தில் தவறு செய்ய மாட்டேன்னாரு, தவறு செஞ்சிட்டாரு. அந்த பெண்மணி கர்ப்பமாயிருச்சு. இந்த நிலைமையில சைத்தான் சொன்னதை கேட்டு கொலையும் செஞ்சிட்டாரு. கொலை செஞ்சதுக்கு பின்னாடி சைத்தான் வந்தானா, அப்பா தவறு பண்ணதை பண்ணிட்டேன், அதை விட பெரிய கொடுமை அந்த பெண்ணை கொலை செஞ்சிட்டிய, அந்த குடும்பத்தார்ட்ட போய் நான் போய் சொன்னா நீ என்ன செய்வேன்னு கேட்டார். சைத்தான் கேட்ட உடனே, ஏண்டா நீனே எனக்கு வழியை காமிச்சிட்டு நீனே என்னை மாட்டி விடுவியாடா அப்படின்னு கேட்கிற. வேற வழி இல்லை, நான் சொல்லிதான் ஆகுவேன். இந்த குடும்பத்தார் செஞ்சிருந்தா உன்னுடைய மான மரியாதையெல்லாம் போயிடும், இப்போ என்ன செய்ய போறேன்னு கேட்பாரு. நான் என்னடா செய்யறதா, வழியை சொல்லி கொடுண்டா அப்படின்னு சைத்தான்ட்டு இவர் கேட்பாரு. அப்போ சைத்தான் சொல்லுவான், ஒரே ஒரு வேலையை பண்ணு, அந்த வேலையை பண்ணிட்டேன்னா உனக்கு எல்லா உதவியும் நான் பண்றேன் பாடுவான். என்னப்பா செய்யணும்? இத்தனை நாள் அல்லாஹ்வை வணங்கிட்டே இருந்தேன், இன்னைக்கு ஒரே ஒரு தடவை ஒரே ஒரு சஜிதா எனக்கு செஞ்சிரு, எனக்கு ஒரு சஜிதா செஞ்சுட்டேன்னா உனக்கு என்ன வேணாலும் நான் செஞ்சு தர்றேன்னு சைத்தான் சொல்லுவான். சைத்தான் சொன்ன உடனே வேற வழி இல்லை, மாட்டிக்கிட்டோம், இவன் பிடியில இருக்கிறப்போ இப்போ என்ன சொன்னாலும் கேட்டாகணும், வேற வழியே இல்லாமல் ஒரே ஒரு சஜிதா மட்டும் செஞ்சார். சஜிதா செஞ்சு முடிச்ச உடனே சைத்தான் சொல்றான், கமசலி ஷைத்தானி இது கால லில் இன்சானி குஃபுர். அந்த மனுஷனை பார்த்து சொன்னா ஒரே ஒரு குஃபுரான காரியத்தை மட்டும் செய்யின்னா. இவரு பலம்மா கஃபர சஜிதா செஞ்சு இவர் காஃபிரா போயிட்டார், அல்லாவுக்கு இணை வச்சுட்டாரு. காஃபிரா போன பின்னாடி சைத்தான் சொன்னானா, இன்னி அகாஃபுல்லாஹ ரப்பல் ஆலமீன், மிகப்பெரிய அகிலத்தை படைத்தாளுகின்ற ரப்புல் ஆலமீனை நான் பயப்படுறேன்பா. நான் அல்லாவுக்கு இதுவரை சிறுக்கே வைக்கல. அவன் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு சஜிதா செய்யும் கூட செய்ய மாட்டேன்னு சொன்னேன். ஆனா அந்த சஜிதாவை நீ எனக்கு செஞ்சிட பாரு, எனக்கு செஞ்சிட்ட, நீ மிகப்பெரிய பாவி. இப்போ நான் உட்கார்ந்தா ஓ முசீபத்து எனக்கு ஒட்டிக்கிறோம், ஓன் கூட நான் இருக்க மாட்டேன், இந்த பாவத்தை விட்டு நான் நீங்கிட்டேன், அல்லாட்டு நான் அல்லாஹ் பயப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சைத்தான் நேக்கா கிளம்பி போய் அந்த குடும்பத்தாட போய் பற்ற வச்சுட்டான். செய்தி அழகா சொல்லிட்டான். உங்க குடும்பத்தில் அந்த பெண்மணி இருந்தாங்க, நல்லதா இருந்தாங்க, இவரும் ஓதி பார்த்தாரு. ஆனா கடைசியில் கால சூழலை எப்படியோ அந்த பெண்ணை தப்பா நடந்துக்கிட்டாரு, அந்த பெண்ணு கர்ப்பமாயிடுச்சு, வெளியே தெரிஞ்சிருமோன்னு பயந்து போய் கொன்னுட்டாரு. அந்த கொன்னுட்டு எங்க அடக்கியிருக்காருன்னு செய்தி உட்பட சைத்தான் போய் நேக்கா போய் ரூட்டை போட்டு கொடுத்துட்டான். போட்ட உடனே குடும்பத்தார் நேரம் இங்கே வந்து பார்க்குறாங்க. வந்து பார்த்தா இவ்வளோ பெரிய நல்ல பெரிய ஆபிதா வணக்கசாலியாக இருந்த இந்த சைத்தான் இன்னைக்கு சைத்தானா மாறி போயிட்டானே அப்படின்ன உடனே இந்த குடும்பத்தாரெல்லாம் சேர்ந்து அவனை அடித்து உதச்சி ஒன்றுமில்லாமல் ஆக்கிடுறான். சைத்தானுடைய சூழ்ச்சிகளை பாருங்க. எந்த காரியத்தை பண்ணினாலும் நம்மள்ட்ட நேக்க பக்கத்தில் வந்து நல்ல புள்ள மாதிரி இருந்து அப்படியே மெதுவாக அந்த செய்திகளை சொல்லுவான். அவன் நம்ப ஆரம்பிச்சிட்டோம்னா சைத்தான் விலகி போயிடுவான், நம்மளை சைத்தானை மாற்றி விட்டுருவான்றத இந்த வரலாறை அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காண்பித்து இருக்கின்றான். எனவே அல்லாஹ்வை வணங்குகின்றோம், அல்லாஹ்வை திக்ர் செய்கின்றோம் அப்படின்னு பெருமை நம்ம வாழ்க்கையில வந்துருச்சுன்னா சைத்தான் அதை வச்சே மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி விடுவான். அப்படிப்பட்ட சைத்தானுடைய தீங்கை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய நெருக்கத்தை பெற்ற சீதேவிகளாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் வாழச் செய்தருள்வானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.